காவல்துறையினர் வந்து சம்மன் எப்போ கொடுப்பாங்கன்னா, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டால் தான் காவல்துறை வந்து அது விஷயமா வந்து உங்கள்கிட்ட சம்மன் கொடுப்பாங்க. இந்த ஈவேராவை பற்றி பேசின விஷயங்கள் எல்லாம் அது வந்து போலீஸ் எஃப்ஐஆர் போடல. கோர்ட்டு வீட்டுக்கு போகாமல் விட்டு விட்டீங்கன்னு வைங்க, பிடிவாரண்ட் கொடுத்தாங்கன்னா அப்போ தான் போலீஸ் வந்து உங்களை பிடிச்சி கொண்டு போய், அதை கைது பண்ண மாட்டான், பிடிச்சி கொண்டு போய் மே மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்துவான். அதோட முடிஞ்சு போச்சு. ஜெயிலுக்கு அனுப்புறதுங்கிறது மேஜிஸ்ட்ரேட்டு முடிவு பண்ணுவார். பாலியல் பலாத்காரம் பண்ணாரு அப்படின்னா, பாலியல் பலாத்காரம் எப்படி சொல்றாங்கன்னா, என்ன திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி என்னுடன் உறவு வைத்தார், அப்புறம் ஏமாத்திட்டாரு, அதுதான் அவங்களுடைய புகார்.
ம். சரி. ம். ம்.
அதே பாலியல் பலாத்காரம் ஆயிரும். எப்பவுமே உங்க நீங்கள் ஒரு இன்னொருத்தவங்களோட உறவு வச்சீங்கன்னா, எதையாச்சும் ஒரு இதை சொல்லி நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி செய்யாம விட்டீங்கன்னா, நீங்கள் வைத்த உறவு உறவு வந்து பாலியல் பலாத்காரமாக கருதும்.
ம்.
போடுறவன் முட்டாளு, அதுக்கு வந்து நீதிமன்றத்தில் அதை எடுத்து கேஸை நடத்துறவனும் முட்டாளு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் பேசுனது பெரியார ஒரு தடவை, ஒரு பேச்சுக்கு எத்தனை வழக்கு போடுவீங்க? டபுள் ஜியோ பார்ட்டி வராதா? சட்டம் எவனுக்குமே தெரியலையா நாட்டில்? டபுள் ஜியோ பார்ட்டினா ஒரே குற்றத்துக்காக பல தண்டனை கொடுக்க முடியாது. ஒரே குற்றத்துக்காக பல புகார் மட்டும் எப்படி எடுப்பீங்க? ஞாபகம் இல்லை.
சார், இதெல்லாம் நடந்தாலுமே அவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, குற்றங்கள் நிறைய நடக்குதுன்னு சொல்றீங்க, பாலியல் குற்றங்கள் நிறைய நடக்குதுன்னு சொல்றீங்க, அதுக்கெல்லாம் நாங்க உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கிறோம், அதனாலதான் மக்கள் என்ன அப்பான்னு அன்போடு அழைக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு.
ஆக்ஷன் எடுக்கிற சரி, இந்த அப்பா டாபிக்கு வந்துட்டீங்க. நீங்கள் நல்லா யோசிங்க, உங்கள் மனசாட்சி இருக்குது. யாராச்சும் ஸ்டாலினா அப்பான்னு கூப்பிட்றாங்களா தமிழ்நாட்டில்?
அவர் சொல்றாரு, என்ன அன்போடு மாணவர்கள்லாம் அழைக்கிறாங்க.
எப் அவர் ஏங்க கொஞ்சமாச்சும் அவருக்கு கூச்சம் வேணாங்க. இவரை யாருங்க போய் அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க? நான் சொல்கிறேன், முதல்ல ஜெயலலிதாவா அம்மான்னு கூப்பிட்டாங்க, அந்த அம்மா சொல்லி கூப்பிடல. என்னைக்காச்சும் அந்த அம்மா என்னை அம்மான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்களா?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான வரதராஜன் அவர்கள். சார் வணக்கம். சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
seeman அவர்களுடைய வீட்டை வந்து காவல்துறைகள் குவிஞ்சு, அதாவது தொடர்ந்து சம்மன் மேலே சம்மன் அனுப்பி நேர் நிற்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசியல் நெருக்கடியின் காலமாக நம்ம பார்க்கலாமா? seeman கைது செய்யப்படுவாரான்ற ஒரு கேள்வியும் ஐயமும் எல்லாருக்கும் எழுந்திருக்கு சார். எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அது சீமானுடைய பழைய வழக்குகள் இந்த விஷயமா தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா காவல்துறையினர் வந்து சம்மன் எப்போ கொடுப்பாங்கன்னா, எஃப்ஐஆர் கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டால் தான் காவல்துறை வந்து அது விஷயமா வந்து உங்கள்கிட்ட சம்மன் கொடுப்பாங்க.
சரி. ம்.
ஏன்னா விசாரணைக்கு கூப்பிடுவாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்.
ம்.
இந்த ஈவேராவை பற்றி பேசின விஷயங்கள் எல்லாம் அது வந்து போலீஸ் எஃப்ஐஆர் போடல, அது வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டுன்னு தனிப்பட்ட நபர்கள் போட்டது.
ம். ம்.
தனிப்பட்ட நபர்கள் போட்ட சம்மனை வந்து பொதுவாக கோர்ட்லேருந்து தான் வந்து கொடுப்பாங்க, போலீஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அரெஸ்ட் வாரண்ட் ஏதாச்சும் வந்தால் பண்ணலாம், மற்றபடி சாதாரண இதுக்கு போலீஸ் வர மாட்டாங்க.
புரியுது.
அதனால் இப்போ போலீஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அது பழைய வழக்குகள், காவல்துறை பதிந்த வழக்குகளாக இருக்கும்.
ம்.
இந்த
மற்ற இப்போ ஈவேரா அதெல்லாம் வந்து கோர்ட்லேருந்து சம்மனாக தான் வரும்.
ம்.
அது
ஈரோடு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே தொடர்ந்து வந்து விக்கிரவாண்டியிலிருந்து
அதான் பயமுறுத்துவாங்க. அவர்கிட்ட நிலுவையில் இருந்த வழக்குகள் எல்லாம் தூசி தட்டி போட்டு இது பண்ணுவாங்க பயமுறுத்துறதுக்காக.
ம். இல்ல இதுக்கு பின்னாடி அரசியல் பின்னணி இருக்கும்னு சொல்றேன்.
ஆ அது இருக்கும். ஏன்னா எஃப்ஐஆர் பூரா இவங்க தானே, எஃப்ஐஆர் பூரா வந்து ஏபிபி தானே.
ம். சரி.
ஏபிபியை தூண்டி விட்டு அந்த இதெல்லாம் தூ தூசி தட்டு, இதை கொடு அப்படின்னு எல்லாம் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் பழிவாங்கும் நடவடிக்கையில் இவங்க பண்ணுறதுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு இப்போ இதிலெல்லாம் ஒரு வழக்கு ஏதோ விக்கிரவாண்டியில் நடந்ததுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அது பழைய பழைய வழக்கு, அதைத்தான் ஒன்று இது பண்ணுவாங்க.
ம்.
இதெல்லாம் அப்போ அரசியல்வாதி வந்து இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. ஏன்னா பத்திரிகையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பத்திரிகைக்காரனுக்கும் இதே மாதிரி எஃப்ஐஆர் நிறையா இருக்கும்.
ம்.
பத்து எஃப்ஐஆர், இருபது எஃப்ஐஆர், முப்பது எஃப்ஐஆர். இப்போ மீடியாவுக்கு வந்துட்டிங்கனாலே இதெல்லாம் எதிர்பார்க்கணும். அரசியலுக்கு வந்துட்டாலும் இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து தான்.
ம்.
அதனால் அந்த மாதிரி வரக்கூடிய இது வந்து seeman இதுக்கெல்லாம் பயம் பய பயப்படக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய.
ம்.
இதெல்லாம் பயந்தால் நீங்கள் அரசியல் பண்ண முடியாது. ஜெயலலிதா அவர்கள் கூட நாற்பத்தெட்டு கேஸ் போட்டாங்க.
ம்.
இது அவதூறு வழக்கு, பத்திரிகைக்காரவங்க
புரியுது.
அவங்க பத்து அப்போ நாற்பத்தெட்டு வழக்கு போட்ட பத்திரிகைக்காரவங்கெல்லாம் வந்து வந்து கோர்ட்டில் ஆஜரானாங்க.
ம்.
இதெல்லாம் வாழ வாடிக்கை. மீடியாக்காரங்களையும் அரசியல் எதிரிகளையும் இப்படித்தான் பயமுறுத்துவார்கள்.
ம்.
விவரம் தெரிஞ்ச அரசியல்வாதிகள், விவரம் தெரிஞ்ச மீடியாக்காரர்கள் இதை சமாளிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் செய்தி.
ம். இல்ல சார், seeman அவர்களும் சொல்லியிருக்காரு, இதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆளான்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வந்து கைது பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு
இல்லை, கைது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல, எஃப்ஐஆர் போட்ட உடனே தான் கைதுங்கிறது இருக்கும்.
ம். ம்.
எஃப்ஐஆர்லாம் போட்டு பல வருஷமாகி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண போகிறாங்கன்னு வைங்க, அப்பெல்லாம் கைதுங்கிறது இருக்காது, பண்ண மாட்டாங்க.
ம். புரியுது.
ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் கைதுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
ம்.
தனி புகார்களில் கைதுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
ம்.
நீங்கள் கோர்ட்டு கீட்டுக்கு போகாமல் விட்டு விட்டீங்கன்னு வைங்க, பிடிவாரண்ட் கொடுத்தாங்கன்னா அப்போ தான் போலீஸ் வந்து உங்களை பிடிச்சி கொண்டு போய், அதை கைது பண்ண மாட்டான், பிடிச்சி கொண்டு போய் மே மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்துவான்.
ம். ம்.
அதோட முடிஞ்சு போச்சு. ஜெயிலுக்கு அனுப்புறதுங்கிறது மேஜிஸ்ட்ரேட்டு முடிவு பண்ணுவார்,
இப்போ seeman அவர்கள் நேர் நிக்கலன்னா கைது பண்ணி நேர் நிற்க வைப்பாங்க.
அவ்வளோதான்.
ம்.
seeman வந்துட்டானே. இப்போ seeman வந்து நேரடிக்கணும்னு கூட இல்லை, வக்கீல் அனுப்பி வக்கீல் இது போட்டாங்கன்னா, வக்காலத்து போட்டாங்கன்னா அது ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ம்.
அதனால் புதிய வழக்குகள் இதுலையாவது இருந்தால் தான் seeman மேல வழக்கு வந்து அரெஸ்ட்டுங்கிறதுக்கு போட முடியும்.
புரியுது சார்.
மற்ற இதில் இப்போ இருக்கிற இதுலேயுமே வந்து அரெஸ்ட்டுங்கிறது போட முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சமீபத்தில் விஜயலட்சுமி கேஸ் வந்தது.
ம்.
விஜயலட்சுமி புகாரில் எஃப்ஐஆர் போட்டாங்க seeman மேலே.
ம்.
அவர் வந்து குவாஷ் போட்டார், ரத்து செய்யணும்னு போட்டார்.
ம்.
அந்த வழக்கு இப்போ வந்தது, ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
யார் நீ உயர் நீதிமன்றம் ரத்து செய்ய முடியாது, அடிப்படை முகாந்தரம் இருக்குது, வழக்கு நடத்துங்கன்ட்டாங்க.
ம்.
இதில் போய் சீமானை கைது செய்ய முடியாது.
ம். ம்.
சீமானை கைது செய்யறதுன்னா விஜயலட்சுமி புகார் கொடுத்தாங்கல்ல, அப்போவே கைது பண்ணி.
இல்ல, அதுல இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க சார். அதாவது விஜயலட்சுமி தான் சீமானோட முதல் மனைவியா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க.
அது ஹைகோர்ட்டில் கேட்டிருப்பாங்க, அது இந்த விசாரணைக்காக கேட்டிருப்பாங்க.
ம்.
இந்த முதல் அவங்க கொடுத்தது முதல் மனைவியா ரெண்டாவது மனைவியாங்கிறதுக்கெல்லாம் கொடுக்கல.
ம்.
பாலியல் பலாத்காரம் பண்ணார் அப்படின்னா, பாலியல் பலாத்காரம் எப்படி சொல்கிறாங்கன்னா, என்ன திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி என்னுடன் உறவு வைத்தார், அப்புறம் ஏமாத்திட்டார், அதுதான் அவங்களுடைய புகார்.
ம். சரி. ம். ம்.
அதே பாலியல் பலாத்காரம் ஆயிரும். எப்போவுமே உங்க நீங்கள் ஒரு இன்னொருத்தவங்களோட உறவு வச்சிங்கன்னா எதையாச்சும் ஒரு இதை சொல்லி நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி செய்யாமல் விட்டீங்கன்னா நீங்கள் வைத்த உறவு உறவு வந்து பாலியல் பலாத்காரமாக கருதப்படும்.
ம்.
ரேப்பாக எடுத்துக்குவோம்.
புரியுது, புரியுது.
அதுதான் ரேப். த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் வந்து அப்படி தான் வரும்.
ம்.
ரேப் அதில் தான் வரும்.
ம்.
அப்படி வந்தது தான் ரேப். அதனால் அது வந்து ரேப்பாக எப்போ மாறும்னா ஏதாச்சும் சொல்லி ஏமாற்றி உறவு வச்சுருந்தா வரும். அப்போ அந்த இதில் தான் அவங்க புகார் கொடுத்துருக்காங்க விஜயலட்சுமி.
ம். ம்.
அப்போ கைது பண்ணியிருக்கணும் அவங்க புகார் கொடுக்கும்போது.
ம்.
அது புகார் கொடுத்தே ரெண்டு மூணு வருஷம் வருஷமாச்சு.
இல்ல, அந்த வழக்கையும் இப்ப விசாரிக்க வேண்டிய தேவை என்ன வந்தது சார்?
எந்த வழக்கு?
விஜயலட்சுமி வழக்கையுமே வந்து இப்ப விசாரிக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? எல்லாத்தையும் சேர்த்து
அதுதான் இப்போ இந்த ஈவேராவை சொன்னதுனால பழைய வழக்குகள்லாம் கிளறுறாங்கங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை.
ம். பழைய வழக்கெல்லாம் கேட்ட
பழைய வழக்குகளை கிளறி பயமுறுத்தலாம் பயமுறுத்தலாம். அப்படி வழக்கு மேலே வழக்கு வந்தால் பயந்துருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அது மாதிரி எத்தனை வழக்குகளை வந்து அரசியல்வாதி வர்றவன் இந்த வழக்கெல்லாம் பார்த்தா பயப்பட முடியுமா?
ம். சார், அவர் சொல்றாரு சார், என் மேல வந்து இருநூறு வழக்கு இருக்கு, இதுல இது ஒண்ணு கூடுதலா அவ்வளவுதான் சொல்றாரு.
ஆ ம் அவ்வளோதான் அவ்வளோதான்.
இது எப்படி சார் ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேல இருநூறு வழக்கு இருக்குன்றது ஒரு பெருமையா சொல்லலாமா?
ஆமாம், நிறையா இல்லையே. அது இரநூறு வழக்கு என்ன கொலை வழக்காக இருக்குது?
ம்.
என்ன வழக்கு இருக்கும் தெரியுமா? எலெக்ஷன் டைமு, எலெக்ஷன் டைமில் நேரத்தை தாண்டி பேசியிருப்பார், அதுக்கு ஒரு வழக்கு, அதுக்கு ஒரு வழக்கு.
ம். சரி.
ஏதாச்சும் அவதூறு பேசியிருப்பார், அதுக்கு ஒரு வழக்கு.
ம்.
இந்த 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 மாதிரி ஈவேரான்னு பேசியிருப்பாங்க, எழுபது வழக்கு போடுவான், அது எழுபது வழக்கு.
ம்.
போடுறவன் முட்டாள், அதுக்கு வந்து நீதிமன்றத்தில் அதை எடுத்து கேஸை நடத்துகிறவனும் முட்டாள்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் பேசுனது பெரியார ஒரு தடவை பெரியார்.
சரி. ம்.
அப்போ அதுக்கு அந்த ஒரு வழக்குக்கு எத்தனை ஒரு ஒரு பேச்சுக்கு எத்தனை வழக்கு போடுவீங்க?
ம்.
டபுள் ஜியோ பார்ட்டி வராதா? சட்டம் எவனுக்குமே தெரியலையா நாட்டில்? டபுள் ஜியோ பார்ட்டினா ஒரே குற்றத்துக்காக பல தண்டனை கொடுக்க முடியாது.
ம்.
ஒரே குற்றத்துக்காக பல புகார் மட்டும் எப்படி எடுப்பீங்க?
ஓ, புரியுது.
ஆ ஆ ஒருத்தர் கொலை பண்ணிட்டார், அந்த கொலைக்கு எஃப்ஐஆர் த்ரீ not two போட்டு போடுவாங்க.
ம். ம்.
அந்த கொலைக்கு மதுரையில் ஒரு புகார், திருச்சியில் ஒரு புகார், ஈரோட்டில் ஒரு புகார், ஒரு கொலைக்கு கொடுக்க முடியுமா? அது போலீஸ் எடுப்பானா?
ம்.
ஆனால் இதில் எடுப்பான். இவராக பேசுனாருன்னா ஊட்டியில் ஒன்று எடுப்பான், திருவண்ணாமலையில் ஒன்று எடுப்பான். முட்டாளாக இருக்கான் போலீஸு. இதுக்கு மேஜிஸ்ட்ரேட்டும் ரிமாண்ட் போடுவாங்க.
ம்.
ஏ அங்கே தான் போட்டல இந்த கேஸ்க்கு, இங்கேயே வந்தேன்னு எந்த மேஜிஸ்ட்ரேட்டாச்சும் கேட்குறாங்களா?
ம்.
கேட்கணுமில்ல கேள்வி.
ம்.
நாட்டில் எல்லாமே கேள்வி கூத்தாக போயிட்டு இருக்கு.
இல்ல, அதான் அவர் கேட்குறாரு, எழுபது வரைக்கும் ஒன்னா போட்டு ஒரே இடத்துல விசாரிங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து மறுக்கிறாங்க இவங்க.
மறுக்கெல்லாம் முடியாது, ஹைகோர்ட்டில் போடணும்.
ம்.
இல்லைன்னா ஹைகோர்ட்டில் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஃபஸ்ட்டு கோர்ட்டுன்னு இருக்குது, அதில் போடணும்.
ம்.
குஷ்பு மேலே இதே மாதிரி தான் திருமாவளவன் பல வழக்கு போட்டார்.
ம்.
எல்லா வழக்கையும் ஒன்றா சேர்த்து விசாரிங்கன்னு சொல்லி உங்கள் சீஃப் ஜஸ்டிஸ் தலைமை நீதிபதி பெஞ்சில் போட்டு அதெல்லாம் ஒரே வழக்காக எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அது எல்லா இதுலேயும் இப்போ உதயநிதிக்கு கூட அப்படி தான்.
ம்.
சனாதனத்தை பற்றி பேசுனதெல்லாம் பல மாநிலங்களில் போட்டாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு வழக்காக விசாரிக்க சொல்லி தான் சுப்ரீம் கோர்ட்டில் எடுத்தாங்க.
ம்.
ஸோ இது ஒரே பரிசு இதுக்கு வந்து பல வழக்குகள் போட முடியாது.
சரி.
நம்ம நாட்டில் எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்கான்.
ம்.
அது ஒரு வழக்காக தான் விசாரிக்கணும். அதை சுப்ரீம் கோர்ட்டுக்கோ இல்லை ஹைகோர்ட்டு இங்கே இருக்காங்கன்னா ஹைகோர்ட்டு போகணும், சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சில் போடணும், தலைமை நீதிபதி பெஞ்சில் அது முடிஞ்சிடும்.
ம். ம்.
அது ஒரு சாதாரண பிரச்சனை அப்படி.
புரியுது சார். அவர் சொல்றாரு, பெரியாரை பத்தி அவதூறா நான் பேசல, பெரியார் பேசுனது தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் ஆமாம்
இந்த வழக்குகள்லாம் விசாரணைக்கு வரப்போ அவர் அதுதான் திரும்ப திரும்ப சொல்றாரு. அவர் பெரியாரை பத்தி பேசலையான்ற ஒரு கேள்வியே எழுது சார் நமக்கு.
ஆமாம். பெரியார் வந்து இப்போ இப்போ வந்து யூடியூப் சேனல்னு இருக்குது.
ம்.
நீங்கள் உங்கள் நீங்கள் நினச்சா ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சுக்கலாம்.
சரி.
உங்களுடைய கருத்துக்களை பூரா டெய்லி நீங்கள் அதில் போடலாம்ல.
ம்.
அப்போ அது உங்களுடைய கருத்தா மற்றவங்களோட கருத்தா? நீங்கள் பேசின கருத்து.
ஆமா.
அந்த யூடியூப்பில் நீங்கள் வந்து இந்த சேனலில் இப்படி பேசுனீங்க அப்படின்னு நான் சொன்னால், நான் என்னுடைய அது என்னுடைய கற்பனை இல்லைல்ல.
ம்.
நீங்கள் அந்த சேனலில் என்ன பேசுனீங்களோ அதை மேற்கோள் காட்டி நான் பேசுகிறேன். அப்போ கருத்து யாருடையது?
ம்.
அந்த காலத்தில் ஈவேரா இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற மாதிரி அவர் விடுதலைன்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சிட்டார்.
சரி.
டெய்லி கருணாநிதி வந்து இந்த முரசொலியில் உடன்பிறப்பேன்னு எழுதுகிற மாதிரி அதுக்கு வழிகாட்டினவரே ஈவேரா தான். விடுதலையில் அவர் டெய்லி எழுதுவார்.
ம்.
அப்போ அவருடைய கருத்துக்கள் சிந்தனைகள் இதெல்லாம் எழுதினார்.
ம்.
அது பூரா ப பத்திரிகையில் வந்தது.
ம்.
அதில் உள்ள செய்திகளை தான் seeman மேற்கோள் காட்டி பேசுகிறார். உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விடுதலை பத்திரிகை, அதில் வந்து எனது பிறந்தநாள் செய்தின்னு ஒரு க எழுதுகிறார்.
ம். ம். சரி.
யார்? ஈவேரா.
ம்.
பதினெட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இது விடுதலை பத்திரிகை ஓட காப்பி.
ம். ம். ம்.
எனது பிறந்தநாள் செய்தின்னு அவர் எழுதுகிறார். அதில் எழுதுகிறாரு, நமது சமுதாயத்தின் நான்கு எதிரிகள் அப்படின்னு எழுதுகிறாரு.
ம்.
அதில் வந்து பாப்பனர், நம்மில் கீழ்த்தர ஜாதிகள், கீழ்த்தர மக்கள், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் அப்படின்னு அவர் கையால் எழுதுகிறாரு.
ம். ம்.
இதுதான் வந்து அவருடைய பிறந்த நாள் செய்தின்னு விடுதலையில் இருந்தது.
ம்.
இப்போ இதை நீங்கள் குறிப்பிட்டு பேசுனீங்கன்னா இது ஈவேராவோட செய்தியா இல்லை நம்ம சொல்லக்கூடிய புதிய செய்தியா?
ம்.
இது ஈவேரா வந்து விடுதலையில் அவருடைய செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. இது மாதிரி பல விடுதலை காப்பி இருக்குது.
இல்ல, இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப் கண்டென்ட். வாட்ஸ்அப்ல யாரோ திருச்சி போட்டதை எடுத்து வந்து பேசுறாங்க இவங்கெல்லாம்.
இந்த நீங்களே பாருங்கள், விடுதலை அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை இதோட தானே, இது வாட்ஸ்அப் செய்தியா?
ம். ம்.
விடுதலை பத்திரிகையோட முத்திரையோடு இருக்குல்ல, தேதி இருக்குல்ல, இந்த தேதியை வந்து விடுதலை பத்திரிகையை எடுங்க.
ம். ம்.
ம்.
விடுதலை விடுதலை பத்திரிகை வந்து ஒருத்தருக்கு எல்லா இதையும் கலெக்ஷன் வச்சுருக்காரு.
ம்.
நீங்கள் அதில் எடுத்தீங்கன்னா இதெல்லாம் இதில் என்ன வாட்ஸ்அப் செய்தியா?
ம்.
விடுதலை பத்திரிகையோட ஜெராக்ஸ் காப்பி இதுதான்.
ம்.
இது ஆதாரமே. ஈவேரா ஈவேரா வந்து அவர் ஒரு மனநோயாளி மாதிரின்னு சொல்லி நேரு சொன்னார்.
ம்.
நம்ம சொல்ல நேரு வந்து ஒரு ஒரு மனநோயாளி. அவர் சம்மந்தம் இல்லாமல் எழுதுவார். சில விஷயங்கள் சமுதாயத்துக்கு இது வந்து வரும், சில விஷயம் ஒத்தே வராது. அவர் எதோ எழுதுவாருங்க.
ம். ம்.
அதை இந்த கூட்டம் என்ன பண்ணாங்க, இது வெளியில் வந்த ஆபத்துன்ட்டு அவர் ஒரு பெரிய இந்திரன் சந்திரன்னு கொண்டு வந்தாங்க.
ம்.
இப்போ ஒரு நாள் வெடிச்சிருச்சு. இவர் என்னென்ன பேசினாருங்கிறது இவங்களே, அவர் வெளியில் வர்றதுக்கு இவங்களே காரணம்.
ம்.
இதை கண்டுக்காமல் விட்டுருந்தாங்கன்னா அது அப்படியே போய் மறைஞ்சிருக்கும்.
ம்.
இவங்க இதை பெருசாக்கணும்னு இப்போ எல்லா மக்களுக்கும் போய் சேருது.
ம்.
ஈவேரா இப்படியெல்லாம் எழுதுனாரா அப்படிங்கிறது வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேருது.
புரியுது.
இதுதான் செய்தி.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து வந்து கொலைகள் ஒரு பக்கம் நடந்ததாலும் இப்ப பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சு அதிகரிச்சிருக்கு சார். அதாவது இந்த ரெண்டு மாசத்துல நூத்தி எண்பதுக்கு மேல பாலியல் குற்றங்கள் நடந்திருக்குன்னு ஒரு டேட்டா சொல்றாங்க. அதுலயும் வந்து எழுபதுக்கும் மேற்பட்ட போக்ஸ்கோ சட்டத்துல வந்து கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. எப்படி சார் எடுத்துக்கலாம்? தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடக்குது.
இல்லை இல்லை எப்போவுமே வந்து பாலியல் குற்றங்கள் இந்த இதுக்கு ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அங்கங்கே.
ம்.
இப்போ அதிகமாக நடக்குது. அதிகமாக நடக்கிறதுக்கு காரணம் இந்த குற்றங்கள்லாம் லிஸ்ட் எடுத்து இதில் இதில் வந்து இதில் ஈடுபட்டவன் யாருன்னு நீங்கள் போய் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் திமுக காரனாக தான் இருப்பான்.
திமுக கட்சிக்காரங்க.
திமுக கட்சிக்காரன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு நம்ம கட்சி, ஆளுங்கட்சி, நம்ம முதல்வர், நம்ம கட்சிக்காரன் நினச்சா அவர் காப்பாற்றுவாருங்கிற தைரியம் வந்துருச்சு.
ம்.
அந்த தைரியம் தான் அந்த குற்றங்கள் அதிகமானதுக்கு காரணமே.
ம்.
அதனால தான் சொல்கிறேன், அரசாங்கம் வந்து முதலமைச்சர் வந்து இதில் தலையிடவே கூடாது. குற்றம் செஞ்சானா பிடிச்சி உள்ளே போடுன்னு தான் சொல்லணும்.
ம்.
அவன்கிட்ட திமுகவா அண்ணா திமுகவா கொடி வந்தோடனே அவங்க தாத்தா எம்ஜிஆருக்கு கார் ஓட்டினார், இவர் ஓட்டினார், இந்த மாதிரி இந்த பண்ணலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, அவங்களே பேட்டி கொடுத்துட்டாங்கல்ல, நான் வந்து அதிமுக காரன், டோலுக்காக தான் நான் வந்து திமுகவோட கொடி போட்டேன்.
குற்ற அவன் அதிமுககாரன்னு சொல்ல, நான் எந்த கட்சியும் சேராதவன், எங்கள் தாய் மாமா அதிமுககாரன், எங்கள் தாத்தா வந்து ஓட்ட, உங்கள் தாத்தா ஓட்டினா இவர் ஓட்டினா, கேள்வி என்ன?
ம். ம்.
வண்டியை ஓட்டிட்டு பண்ணவன் என்ன குற்றம் பண்ணான்னு அவனை வச்சுக்கிட்டே போலீஸில் வச்சுக்கிட்டே எங்கள் தாத்தா எம்ஜிஆர் கார் ஓட்டினாருன்னா பேச வைக்கிறீங்களே, கேவலமாக இல்லையா?
ம். ம்.
என் காவல்துறையில இருந்துக்கிட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இந்த கேவலமான வேலை பண்ணலாமா?
ம்.
ஒரு அக்யூஸ்டை போயிட்டு மே மைக்கை வச்சுக்கிட்டு பேச வச்ச சரித்திரம் தமிழ்நாட்டு காவல்துறையில் இருக்கா?
ம்.
எந்த அக்யூஸ்டையாச்சும் அக்யூஸ்டை ரிமாண்டுக்கு கொண்டு போகும்போது அவனாக கத்துவான், பத்திரிக்கைக்காரங்க இப்போ அவனாக கத்துவான், அவனாக கோஷம் போடுவான்.
ம். சரி.
அவன் அவனையே போய் மே மைக்கை நிறுத்தி கேட்க முடியாது அக்யூஸ்டுலேயே.
ம். ம்.
ஒரு அக்யூஸ்டை போலீஸ்காரங்க உள்ளே வச்சுக்கிட்டு அவங்களே மைக்கு கொடுத்து எம்ஜிஆருக்கு அப்போ தாத்தா கார் ஓட்டினாரு, இது இவங்களுக்கு எங்கள் தாய் மாமான்னா அது இவங்க, இதெல்லாம் அப்போ எந்த அளவுக்கு கேவலமாக போயிட்டு இருக்குது இன்வெஸ்டிகேஷனுங்கிறது இந்த தமிழ்நாட்டில்.
ம்.
அப்போ குற்றங்களும் அப்படி தான். திமுக காரனா ஏன் யார் அந்த சார் வந்து இன்னும் ஏன் வெளியில் வராமல் இருக்கார்?
ம்.
ஆ ஏன் வெளியில்
சார், இதெல்லாம் நடந்தாலுமே அவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, குற்றங்கள் நிறைய நடக்குதுன்னு சொல்றீங்க, பாலியல் குற்றங்கள் நிறைய நடக்குதுன்னு சொல்றீங்க, அதுக்கெல்லாம் நாங்க உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கிறோம், அதனாலதான் மக்கள் என்ன அப்பான்னு அன்போடு அழைக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு.
ஆக்ஷன் எடுக்கிற? சரி, இந்த அப்பா டாபிக்கு வந்துட்டீங்க. நீங்கள் நல்லா யோசிங்க, உங்கள் மனசாட்சி இருக்குது. யாராச்சும் ஸ்டாலினா அப்பான்னு கூப்பிட்றாங்களா தமிழ்நாட்டில்?
ம்.
கூப்பிட்றாங்களா?
இல்ல, அவர் சொல்றாரு என்ன அன்போடு மாணவர்கள்லாம் அழைக்கிறாங்க.
எப் அவர் ஏங்க கொஞ்சமாச்சும் அவருக்கு கூச்சம் வேணாங்க. இவரை யாருங்க போய் அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க? நான் சொல்கிறேன், முதல்ல ஜெயலலிதாவா அம்மான்னு கூப்பிட்டாங்க, அந்த அம்மா சொல்லி கூப்பிடல. என்னைக்காச்சும் அந்த அம்மா என்னை அம்மான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்காங்களா? சரி, அம்மாவுக்குரிய லுக்கில் அவங்க இருந்தாங்க. அம்மான்னு சொல்கிற அளவுக்கு வயதான தோற்றத்தில் இருந்தாங்க.
ம்.
டை அதிகம் அடிக்க மாட்டாங்க அவங்க. டையு ஒரு கோ தோடு ஒரு கா உடம்புல ஒரு நகை கூட போட மாட்டாங்க.
ம். சரி.
அவங்க வந்துக்கிட்டு ஒரு தாய்க்குரிய அந்த வயதான தோற்றத்தோடையே காட்சி அளித்தாங்க. பார்க்குறவன் அம்மான்னு கூப்பிட்டான், நீங்கள் அப்பான்னு கூப்பிட்ற தோற்றத்திலேயே இருக்கீங்க.
ஜெயலலிதா அம்மையாரை வந்து அம்மான்னு கூப்பிட்றப்போ ஸ்டாலினை அப்பான்னு கூப்பிடக்கூடாதா என்ன?
ஸ்டாலின் விக்கு வச்சிருக்காரு, அப்பா மாதிரியா தோற்றம் அளிக்கிறாரு. மூத்து முகத்துக்கு ஃபுல்லாக மேக்கப் போட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அம்மா எங்க மேக்கப் இதோட நீ இயற்கை தோற்றம் கலட்டுங்க விக்க, ஒரு மேக்கப்பு போடாதீங்க.
எங்க இருக்கிறாருன்னு சொல்றீங்களா சார்? ம்.
ஆ வெளியில் வந்து வாங்க, உண்மையிலேயே தாத்தா மாதிரி இருப்பீங்க. இப்போ தாத்தா மாதிரி இருப்பீங்க.
ம்.
அப்போ உங்களை அப்பான்னு கூப்பிட்டாலும் பொருத்தமாக இருக்கும். நீங்கள் பண்ணுற மேக்கப்பு, நீங்கள் பண்ணுற விக்கு, இவர் போடுற ட்ரெஸ்ஸு, இப்போ ஜெயிலர் ட்ரெஸ்ஸு போட்டார், கண்ணாடி கால் மேலே கால் போட்டு ஜெயிலர் ட்ரெஸ்ஸில் தான் இப்போ வராரு.
ம்.
இந்த மாதிரி போட்டுக்கிட்டு என்னையும் அப்பான்னு கூப்பிட்டா எப்படி வரும்?
ம்.
ஸ்கூலுக்கு போகிறாரு, சின்ன குழந்தைகிட்ட பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றாரு.
ம்.
நான் யாரும் தெரியுதாங்கிறாரு. ஸ்டாலின் தாத்தாக்குது. அது தாத்தான்னு சொல்லாத, ஸ்டாலின்னு சொல்லு.
ம்.
ஏன் அதை போய் ஸ்டாலின் அப்பான்னு சொல்ல வேண்டியது தானே? அதை மட்டும் வெறும் பேர் ஸ்டாலின்னு சொல்லு.
ம்.
அப்படின்னா இவர் இளமையானவராக இருக்கணும்னு நினச்சிக்கிறாரு.
ம்.
இதெல்லாம் ஒரு செயற்கையானது இல்லை. அப்பான்னு சொல்கிறதுக்கு தகுதி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அவர் லுக்கே வந்து அப்படி இல்லை.
ம்.
நீங்கள் இளம் வயது லுக்கு மாதிரி கொண்டு வர்றீங்க. பழைய ஃபோட்டோவில் இருப்பீங்களே அந்த மாதிரி வாங்க நீங்கள்.
ம்.
அப்புறம் அப்பான்னு கூப்பிட சொல்லுங்கள். உண்மையிலே தாத்தா மாதிரி தான் இருப்பீங்க. ஏன்னா எழுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சுல்ல உங்களுக்கு.
ம்.
சில பேருக்கு வந்து இது இளமை இது இருக்கும். இப்போ எம்ஜிஆருக்கே வந்து எம்ஜிஆர் குல்லா நான் இதை வைக்கலை, இது விக்கு வைக்கலை, அவர் தொப்பி வச்சுருந்தார்.
ம். ம். சரி.
தொப்பியை கழட்டிட்டு பாருங்க, அவருக்கு வழுக்க முழு வழுக்கே இல்லை.
ம்.
அவருக்கு அவர் தொப்பி வந்து ஒரு காரணத்துக்காக வச்சார், அவ்வளோதான்.
ம். ம்.
அவர் வந்துக்கிட்டு இயற்கையிலேயே அவருக்கு நிறம் அதிகம், எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணதுனால தொந்தி இல்லை, பார்க்க இளமையாக இருந்தார்.
ம்.
உங்ககிட்ட செயற்கை இளமை இல்லை. எதை எதை தான் உருவாக்குவீங்க? ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு சினிமா ட்ரெஸ்ஸு மாதிரி போடுறீங்களே, ஷூ போட்டு கால் மேலே கால் போட்டு, ராபின் சர்மா சொன்னபடி அந்த பிரசாந்த் கிஷோர் அவனுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவன் சொல்லிக் கொடுக்குறான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடுங்க, எல்லாத்தையும் அப்பான்னு சொல்ல சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
உதயநிதி இந்த லட்சத்தில் எல்லாரும் அண்ணான்னு கூப்பிட்றாங்க. அவர் யார் அண்ணான்னு கூப்பிட்றா? அழகான சினிமா நடிகைகள் அண்ணான்னு கூப்பிட்டா அவருக்கு கோபம் வரும்.
ம்.
அப்புறம் யார் போய் அண்ணான்னு கூப்பிட சொல்கிறாங்க?
ம்.
எண்பது வயசானவங்கெல்லாம் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில், அவங்கெல்லாம் உதயநிதி அண்ணான்னு கூப்பிட சொல்கிறாங்களா?
ம்.
எண்பது வயசானவங்கெல்லாம் உதய ஸ்டாலினை வந்து அப்பான்னு சொல்ல சொல்கிறாரா?
ம்.
அப்பா அண்ணாங்கிறதுக்கெல்லாம் பொருத்தம் வேணும். அண்ணாதுரையா அண்ணான்னு ஏன் சொன்னாங்க தெரியுமா? அவர் பேரே அண்ணாதுரை.
ம்.
அதில் இது கட்டாச்சு துரையை எல்லாம் அண்ணா அண்ணான்னாங்க. அது பேரே அதுதான்.
சரி.
இவருக்கு நான் அப்பா இவருக்கு அப்பா துரைன்னு பேர் வச்சுருந்தாங்கன்னு வைங்க. துரையை கட் பண்ணிட்டு எல்லாம் அப்பா அப்பான்னு சொன்னால் அவர் பேருப்பா துரையை கட் பண்ணிட்டு கூப்பிட்றாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
நீ பேர் நீங்கள் சொல்கிற உங்களுடைய பேர் சாமி துரை தானே.
ம்.
அப்போ துரையை கட் பண்ணிவிட்டு சாமி சாமின்னு உங்களை கூப்பிட்டாலும் அவர் அவர் பேர் ஆமாம் சாமி துரை தானே.
ஸ்டாலினோட பேர் சாமி துரைங்களா? ம்.
அவருடைய ஒரிஜினல் பேர் சாமி துரை.
ம்.
ஈவே ராமசாமியில் இருக்கிற சாமியமும் அண்ணாதுரையில் இருக்கிற துரையும் எடுத்து சாமி துரைன்னு தான் அவங்க அப்பா வச்சார் பேர்.
ஓ! ம். சரி.
அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, ரஷ்யா சர்வாதிகாரி ஸ்டாலின் அவன் வந்து செத்தான் அன்னைக்கு.
ம். ஜோசப் ஸ்டாலின். ம்.
செத்த உடனே கருணாநிதி என்ன பண்ணிட்டாரு, ஸ்டாலின்னு வச்சிருவோம் அப்படின்னு சாமிதுரை என்ற ஸ்டாலின் தான் அவர். அப்புறம் ஸ்டாலின் ஸ்டாலின் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு பேசினவர். இந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு கள்ளக்குடி போராட்டத்தில் த தல ஆள் வராத ட்ரெயின் வராத தண்டவாளத்தில் தலையை வச்சவர்.
ம்.
தன்னுடைய மகனுக்கு ஒழுங்கான தமிழ் பேர் வைக்கணுமா இல்லையா?
ம்.
ஸ்டாலின்னு வைக்கலாமா நீங்கள்?
இல்ல, ஒரு பெரிய லீடரோட பேர் வைக்கிறாரு.
முதல் எழுத்து என்ன எழுத்து?
ம்.
ஸ்டாலின்ல முதல் எழுத்து தமிழில் நீங்கள் எப்படி எழுதுவீங்க?
ம்.
இசனா தானே போடுவீங்க.
இஸ்ஸு.
இசனா வடமொழி சொல்ல தமிழ் சொல்ல?
ம். சமஸ்கிருத சொல் தான்.
இசனா தான் சமஸ்கிருதம் சொல்லு.
சமஸ்கிருத சொல். ம்.
இசனாவை தமிழில் நீங்கள் எழுதணும்னா எப்படி எழுதுவீங்க? எந்த வார்த்தை, எந்த லெட்டரை யூஸ் பண்ணுவீங்க? எந்த எழுத்தை யூஸ் பண்ணுவீங்க இசனாவுக்கு?
ம். ம்.
ம் சானா சூனா தான் போடணும்.
புரியுது. ம்.
அப்போ இவன் பேரே எடுக்கிறதுனா சுடாலின் தானே போடணும்.
ம்.
ஸ்டாலின்னு போட்டிங்கன்னா அது வடமொழி சொல்லல, சுடாலின் தானே போடணும்.
ம். ம்.
நம்ம ஆளுங்க என்ன பண்ணான், சுடாலின் சுடாலின்னு கூப்பிட்டான். நம்ம ஆளுங்க பாதியை கட் பண்ணி சுடலைன்னு மாற்றினான். இப்படி தான் அவருக்கு பேரே மாறிச்சு. பேரே இப்படி தான் மாறிச்சு. நான் விளையாட்டுக்கு சொல்லலை, அப்படி தான் பேர் மாறிச்சு.
புரியுது.
அந்த இன்டர்நெட்டில் பூரா சுடலை சுடலைன்னு போடுறானே, அது பூரா அப்படி தான் வந்து அவங்க தப்புங்க, பேரை மாற்றி வச்சுக்கிட்டாங்க. இதுதான் நடந்தது. அதனால் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. மற்றவங்க உண்மையை சொல்ல பயப்படுவாங்க, நான் உண்மையை வெளிப்படையாக சொல்கிறேன், அதுதான். அதனால தான் அப்பாங்கிற கதையெல்லாம் இப்படி தான், கொஞ்சமாச்சும் பொருத்த வேணும்ல.